எல்லாரும் சொல்லுவாங்க, கடவுளை அடையிறதுக்காக நான் வழிகாட்டின்னுக்கிறேன் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவாங்க. இது வரைக்கும் நான் உலகத்தில் கடவுளை பற்றி அதிகமாக பேசுனதில்லை. ஏன் பேசுனதில்லைன்னா, கடவுள் சுகமாகிறார், அவருக்கு யாராலையும் எந்த துன்பமும் கொடுக்க முடியாது. யார் கும்பிட்டாலும் அவருக்கு தெரியாது, யார் கும்பிடலனாலும் அவர் அதை பற்றி சட்டை பண்ண போகிறதும் கிடையாது. ஆனால் மனிதனுடைய வாழ்வுக்குத அது நெடிஞ்சு போயிருக்குது. மனிதன் குழப்பத்தில் இருக்கிறான், மனிதன் பயத்தில் இருக்கிறான். அந்த பயம் தெளியணும், அந்த குழப்பம் தீரணும். அப்போது முதல்ல மனுஷனை பற்றி பேசணும். மனுஷன் நல்லா இருந்தால் தான் கடவுள் வழிபாட்டுக்கே போக முடியும். மனுஷனுடைய மனசே நல்லா, மனுஷனே நல்லா இல்லாமல் கடவுள் வழிபாடு எப்படி நடத்த முடியும் அவன்? அதனால தான் நான் முதல்ல மனுஷனை பற்றி பேசுறது, அப்புறம் மனசை பற்றி பேசுறது, அப்புறம் கடவுளை பற்றி பேசுறது. அதனால் கடவுளுக்கு சம்பாரிச்சு சோறு போகிறது கிடையாது, இல்லை அவருக்கு சொந்த பந்தம் போய் தொல்லை கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் மனுஷனுக்கு சம்பாரிச்சு உழைச்சி சாப்பிடணும். அந்த உழைப்புக்கே வழி இல்லாத எத்தனையோ கோடி மக்கள் அவதிப்பட்டுன்னுக்கிறான். அதே நேரத்தில் சில பேருக்கு சொந்த பந்தங்கள் உபதிரங்கள் கொடுக்குறான், அக்கம் பக்கங்கிற உபதிரங்களை. இதையெல்லாம் கண்டு அஞ்சாமல் நீ வாழணும்னா இந்த பாடம் அவசியம். ஏன்னா நீ உலகத்தை பார்த்து வாழும்போது உனக்கு தன்னறியாமல், நேற்று கூட ஒரு அம்மா ஓசூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னமோ சூனியம் வச்சுட்டாங்க, எங்கள் குடும்பமே இப்படி ஆகுதுன்னு. இது காரணம் என்ன அப்படின்னா பயம். அவங்க இதை செய்வாங்களா, அவங்க இதை செய்திருப்பாங்களான்ற அதே நினைவிலேயே அவங்க பயத்தை உண்டாக்கின்னு செய்துட்ட மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் எவனாலையும் எவனுக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் உனக்கு 10,000 20,000 செலவு பண்ணி அவனுக்கு செய்து என்ன லாபம், பயன் அதனால? அதனால் இது ஏமாளித்தனம், தனக்குள்ளவே தான் பயத்தை உண்டாக்கிக்கிறது. அந்த பயம் போகணும்னா இந்த உபதேசம் அவசியம். இறைவனை விட உலகத்தில் பெருசு எதுவுமே கிடையாது. அப்போ இறைவனை நீ முழுமையாக நம்பினேன்னு சொன்னாக்கா எந்த பயமும் உனக்கு வர, பேய் பயமோ பில்லி பயமோ சூனியம் பயமோ இல்லை மற்றவன் என்ன செய்வான்ற பயமோ உனக்கு கிடையாது. உன் வாழ்க்கையை இறைவன் நிர்ணயிப்பான். நீ இவ்வளோ காலம் இது வரைக்கும் இப்படி வாழுன்னிட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணுமே தவிர அடுத்தவனை நினச்சி வாழும் போது உனக்கு தன்னறியாமல் ஒரு பயம் வரத்தான் செய்யும். அந்த பயத்தை போக்குறது தான் இந்த கலை. இந்த யோக கலைன்றது அந்த பயம் போயிடும். எனக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் இருப்பான், என்னை காப்பாற்றுவான் அப்படின்ற நம்பிக்கை வர்றது தான் இந்த யோக கலைமா. அதனால தான் இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ கத்தின்னு நான். பல பேர்கிட்ட பேசும்போது சொல்லுவேன் நான், இந்த உபதேசம் வாங்கிட்டா என்னமோ முன்ன ஒரு 1000 வருஷத்துக்கு முன்ன குருகுலம்னு வச்சுன்னு இருப்பாங்க. இந்த ஊருக்குள்ளெல்லாம் இந்த உபதேசங்கள்லாம் கிடையாது. குருமார்களும் ஊருக்குள்ளே இருக்க மாட்டாங்க. அவங்க தனித்து ஒரு குடில் போட்டுக்கின்னு அங்கே இருப்பாங்க. அப்போது இந்த ஞான பாதையில் போனன்றவங்களை எடுத்துன்னு போய் அங்கே விட்டுடுவாங்க. 10 வருஷம் அவங்க ஊருக்குள்ளே வரக்கூடாது, அந்த குரு கூட தான் இருக்கணும். அப்போது அந்த பாசங்கள் இல்லாமல் போயிடும், மனம் மறுத்து போயிடும். அப்போ அவங்க ஊருக்குள்ளே வந்தால் கூட யாருக்கிட்டும் ஒரு உறவாகவே கொண்டாட மாட்டாங்க, ஒரு உருவமாகவே பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க காட்டுக்கு போவாங்க, இங்கே வருவாங்க. இங்கே குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு எந்த கொம்பனாலையும் பொண்டாட்டியை விட்டுட்டு போகவே முடியாதும்மா. எதை ஒன்னாலும் விட்டுடுவான், அம்மா விட்டுடுவான், அப்பா விட்டுடுவான், பிள்ளைங்களை கூட விட்டுடுவான். ஆனால் பொண்டாட்டியை விட்டு எவனாலையும் போக முடியாது. போனாலும் அவனால் வாழ முடியாது. அப்படியே புருஷன் போனாலும் பொண்டாட்டி நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா அதனால தான் சொன்னான் திருமணம் பண்ணான். இது 3 பேர் சேர்ந்து நடத்துகிற விஷயம். இந்த பொண்ணு வீட்டுக்காரன், புள்ள வீட்டுக்காரன், இப்போ பொண்ணும் புள்ளையும் சேர்ந்து 3 பேர் ஒன்று கூட்டுற இது திருமணம். அப்படிப்பட்ட திருமணத்தை அவ்வளோ சீக்கிரம் இப்போ ஏதோ பேப்பரில் பிரிச்சுக்கின்னு ஓடிடுறாங்க. அப்படி பிரிச்சுக்கின்னு ஓடுறது இல்லை. சாவர வரைக்கும் ஒரு திருமணம் நடந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு உரியவன் தனியாக போயிடுறான். திருமணம் நடந்ததுன்னா பிள்ளைக்கு உரியவனும் தனியாக போயிடுறான். ஆனால் இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குடும்பமாக உருவாக்கி அவன் ஒரு சந்ததியை உருவாக்குறான். அப்படிப்பட்ட சிறப்பான திருமணத்தை கேவலமாக ஆக்கிக்கின்னு இப்போ இந்த காலகட்டத்தில். அதனால் இது யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்குள்ளவே உன்னை தேடுறதுல எங்கே ஓடி போய் போய்ட்டு நீ இமய மேலே போயிருந்தால் கூட உன் பொண்டாட்டி மேலே உன் வீட்டு மேலே தான் ஞாபகம் இருக்கும். அதனால் அதெல்லாம் ஏமாத்திக்கினுக்கிற வேலை, அதெல்லாம் நடக்காத காரியம், எவனாலே முடியாது. சும்மானா பொய் சொல்லிக்கின்னு பயம் புத்திக்கின்னு விஷயம். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுளை தேடுறதுல என்ன பயங்குது? கோவிலுக்கு போனால் ஓடி போட்டு மாட்டானப்போ. ஓடி போகிறவனுக்கு இந்த பாடமெல்லாம் தேவையில்ல, தானாகவே ஓடி போடுவான். அதனால் யாரும் பயப்பட வேண்டியதே இல்லை. தைரியமாக அந்த பாடத்தை பண்ணலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இது பெண்ணு உபதேசம் வாங்கலை, ஆணு உபதேசம் வாங்குறான். அந்த பெண்ணு அந்த ஆணுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் பெண்ணு தெய்வ வழிபாடு அவங்க வீட்டில் பரம்பரையாக இவ்வளோ நாள் எப்படி கும்பிட்டானோ அப்படி கும்பிட்றதுக்கு இந்த ஆணும் தடையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் 2 பேருமே நிம்மதியாக வாழ முடியாது. அவன் போக்கில் அவன் போட்டோம், உன் போக்கில் நீ கும்பிடு. நாளைக்கு ஒரு நாளைக்கு அவன் போகிற மாதிரியே நீயும் போனோன்னா வந்துடு, அந்த பாதையிலே போங்க. 2 பேருமே நல்ல நிலைக்கு போகணுன்றதுக்கு தான் இந்த வழிபாடே இருக்குதும்மா. சொல்லுமா.
அதுக்கப்புறம் நானும் 7வது மாதம் முதல் உபதேசம் வாங்கிட்டேங்க ஐயா.
சரிம்மா.
வாங்கிட்டு நல்லா போயிட்டுருக்குது. ஏகப்பட்ட மாற்றம் நல்லாவே போயிட்டுருக்குது. நானும் அப்படி தான் பண்ணேன். அவர் உபதேசம் இது இது தியானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பேன். ஐயோ தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரிய வச்சு புரிய வச்சு இப்போ பயப்படமே இல்லை, தெளிவாயிட்டாங்க ஐயா.
ஒன்றுமே ஆகாதும்மா, சிறப்பாக இருப்பீங்க. ஏன் தெரியுமா? சின்ன சின்ன மனஸ்தாபங்களை கூட இந்த பாதையில் போகிறவங்களுக்கு வராது.
இதெல்லாம் சகஜம் உலகத்தில் அப்படின்றது புரிஞ்சிடும் உங்களுக்கு. இதில் வராதவங்களுக்கு அது புரியாத சின்ன விஷயத்தை பெருசாக்கிடுவாங்க.
பெருசாக்கிறாங்க.
அதனால் இதில் இருந்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இருக்கும்போது சிறப்பாக இருக்கும் அந்த குடும்பம்.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் என்ன கோவில் போனால் இந்த வெள்ளை கலரில் போட்டு போகிறீங்க, மஞ்சள் கலரு பச்சை கலர் சீலெல்லாம் கட்டி போகலையா, மஞ்சள் கலர் சீலை கட்டி போகலையா அப்படின்ற கேட்குறாங்க. அவங்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இது புரியாதுமா. இது இப்போ கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறீங்க, சாமிக்கா கொடுக்குறீங்க? எப்போவாது சாமிக்கு யாருன்னா தேங்காய் கொடுத்துக்குறேன்னா, இல்லை சாமி தேங்காய் எடுத்து துண்ணு இருக்குதா?
இல்லைங்க.
தேங்காய் உடைச்சி சாமி தேங்காய்க்கு தேங்காய் பூ பழம் வாங்கின்னு போகிறீங்க. என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க? பழம் வாங்குறீங்க, பூ வாங்குறீங்க, தேங்காய் வாங்குறீங்க, கற்பூரம் வாங்குறீங்க, வெத்தலை பாக்கு வாங்குறீங்க. இதையெல்லாம் எதுக்கு வாங்கின்னு போய் வச்சு சாமி கும்பிட்றீங்க? சாமி இதெல்லாம் கேட்டுதா? எப்போ சாமி பேசுச்சு முதல்ல மனுஷங்கிட்ட? சும்மா ஏமாத்தின்னுக்கிறான். சாமி இத்தை சொல்லிச்சு அத்தை சொல்லிச்சு இது பண்ணு. சாமி பேசுமா? சாமி பேசுனா இவன் கஷ்டப்படுவானா? சாமி பேசுனா அந்த உலகம் இப்படி இருக்குமா? சாமி பேசாது, பார்க்கும், அவ்வளோதான். ஆனால் பேசாத சாமிக்கு இதெல்லாம் வச்சு வழிபடுறீங்க எதுக்காக? இதை சாமிக்காக இல்லை, எல்லாமே உங்களுக்காக தான். தேங்காய் உடைச்சி சாமி பக்கம் வைக்க வேண்டிய தேங்காவை ஓட்டை சாமி பக்கம் வச்சுட்டு உங்கள் பக்கம் தேங்காயை வச்சுக்கிறீங்களே, என்ன காரணம் அதுக்கு? உங்கள் மனம் வெள்ளையாக ஆகணுன்றதுக்காக தான் அந்த தேங்காயை. அதனால தான் சொன்னார், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னார். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம்னார். மனம் எப்படி இருக்குன்னா தேங்காய் கருணை மாதிரி வெள்ளை மாதிரி இருக்கணுமா. அந்த மாதிரி வெள்ளை ஆடையை நீ போட்டு போட்டு கலர் ஆடை போடும்போது மனம் தடுமாறும், வெள்ளை ஆடை போடும்போது மனம் தடுமாறாது. அதனால் ஞானத்தில் வெள்ளை ஆடை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம வெள்ளை ஆடை கட்ட சொல்கிறோம். தேங்காய் உடைக்கிறது மும்மலத்தை நீக்கிறதுக்காக. மேல் மட்டை ஓடு காய் நீக்கினா அமுதம் கிடைக்கும். மும்மலம் அது 3 பாவங்கள், தாய் தப்பனால் வந்த பாவம், நம்மளால் வந்த பாவம்லாம் நீக்கிறதுக்கு தான் தேங்காய் உடச்சி வைக்கிறோம். வெத்தலை எதுக்கு வைக்கிறோம்? காற்றை தனக்குள்ளே இருக்குது, அந்த காற்றை ஆடிக்கின்னு இருக்குது, அந்த ஆட்டத்தை நிறுத்தத்துக்கு தான் வெத்தலை வச்சு கும்பிட்றோம். பூ எதுக்கு வைக்கிறோம்? ஆகாயத்தை வச்சு கும்பிட்றோம். நெருப்பு கற்பூரம் எதுக்கு வைக்கிறோம்? நெருப்பை வச்சு கும்பிட்டுன்னுக்குறோம். பாக்கு எதுக்கு வைக்கிறோம்? தண்ணிக்கு கும்பிட்றோம். 5 பஞ்சபூதத்தை தான் நம்ம இறைவனாக வழிபட்டுன்னுக்குறோம். 5 பஞ்சபூதம் தான் மனுஷனுக்கும் தெரியும், கடவுள் தெரியாது. 5 பஞ்சபூதம் தான் கடவுளே நம்மளை படைக்கல, 5 பஞ்சபூதம் தான் நம்மளை படைச்சது. இந்த 5 பஞ்சபூதம் தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுள் தெரியாது. இந்த 5 பஞ்சபூதத்தை ஒன்றாக்கணும் ஞான வழியில் கடவுள் தெரியும். அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு முன்னோருங்க வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இது தெரியாமல் நம்ம தடுமாறிக்கணும், வேஷம் போட்டுக்கணும், ஊரை பயம்புத்தினுக்கிறதுல ஒரு பயனும் கிடையாதுமா. சொல்லுமா.
இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு கோவில் போகணுன்ற விருப்பமே இருக்க மாட்டேங்குதுங்க
எண்ணம் வராது. ஏன்னா இறைவன் எங்க இருக்குது? அதனால தான் சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியனும். கடவுள்ன்ற ஒரு பேரொழியை தேடி செத்து போனவன் எண்ணியே சொல்ல முடியாதுடான்ட்டார். அத்தனை கோடி பேர் செத்து போயிட்டான். ஆனால் அந்த கடவுள்ன்ற ஒளி உனக்குள்ளவே இருக்கிறது தெரியும். அதனால் சொன்னான், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரல் விருத்தரும் வளராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம்னு சிவசக்தியின் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, கடவுள் உனக்குள்ள இருக்கிறான் திருவாய்க்கல். அப்போ உனக்குள்ள தேடி உன் வழியை காட்டும் போது அதை உனக்குள்ள தேடும் போது அடாடாடா இல்லை, அது தெய்வம் சிலை தான் அது, ஆனால் தெய்வம் நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு தெரியும் போது கோவிலுக்கு போக மனம் வரல, உங்களுக்குள்ளவே தேடுறீங்க. இவ்வளோதாம்மா வித்தியாசம்.
கேள்வி ஏகப்பட்ட யூடியூப்ல நீங்க கொஞ்சம் நெஞ்ச கேள்வி இல்லை, பதில் இல்லை. கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம் அப்ப. ஆனா இப்ப கேள்வி கேட்கறதே கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
என்ன பண்ணுறதுமா, இறைவன் என்ன அப்படி படிச்சுட்டாம்மா, நான் அதுக்காகவே படித்தானோ என்னமோ தெரியல, வாழ்நாள் ஃபுல்லாக நீ பதில் சொல்லி சாகுடான்னு படிச்சிட்டான் போலுக்குது.
அப்படிங்களா? இல்லைங்க ஐயா,
என்ன பண்ணுறது?
எங்களுக்கு நீங்க கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சொத்துன்னு தான் நாங்கள் தெய்வமா ரொம்ப நினைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
யூடியூப்னு எடுத்தா உங்க வீடியோ தான் காலையில தூங்கும் போதும் எங்க குழந்தைங்களும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, கேட்குறாங்க.
நேற்று கேரளாலேருந்து ஒரு பொண்ணு வந்தது. கல்யாணம் ஆகி 2 வருஷம்தான் ஆகுது. அந்த பொண்ணு ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய வீடியோ கிடச்சி தான். அந்த வீடியோவை பார்த்த பிறகு நான் வேறு எந்த வீடியோ வந்தாலும் பார்க்கறது கிடையாது சாமி, உங்கள் வீடியோ மட்டும்தான் ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை பார்ப்பேன், எனக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்குது இன்னும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் கார் டாக்ஸி வச்சுக்கின்னு வந்தது. நைட்டு 9:30 மணி நைட்டு வரும்போது. அப்புறம் வந்து நேற்று உபதேசம் 2 உபதேசம் கொடுத்து அமிச்சேன், போயிடுச்சு நேற்று. அந்த மாதிரி பல பேர் வாழ்க்கையில் தைரியத்தை உண்டாக்கிச்சு. அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. நம்ம பேச்சும் ஏன்னா எல்லாரும் உலகத்தில் படித்தவங்கம்மா, நான் மட்டும் படிக்காதவன். ஆனால் அந்த படிக்காதவன் பேச்சும் பல பேர் கேட்குறானேன்னும் போது அது ஒரு மனசுக்குள்ள சின்ன சந்தோஷம்.
ரொம்பவே நாங்களும் யூடியூப் எடுத்த உங்க வீடியோ தவிர வேற எதையும் போறதில்லை.
சொல்லுமா.
அதுக்காகவே ஒரு செல்லு வாங்கி கொடுத்துட்டாரு என்னோட கணவர்.
ரொம்ப சந்தோஷமா.
அவருக்கு பெரிய நன்றி தான் சொல்லணும். எங்க குழந்தைங்களும் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. நீங்க சொல்றது குழந்தைங்களுக்கு கூட புரியுதுங்க ஐயா.
இல்லைம்மா, அதை தான் சொல்கிறது. முன்னேறு சரியாக போனால் பின்னேறு சரியாக வரும் அப்படின்பாங்க. முன்ன உழுதுன்னு போகிற ஏறு கோணையை மானியமாக ஓட்டிக்கின்னு போனால் அந்த கலப்பையை பின்னாடி வர ஏற அந்த கலப்பை அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டுக்கின்னு போகும். அப்போ முன்னாடி போகிற ஏறு நேராக போச்சுன்னா தான் பின்னாடி போகிற ஏறு அது பக்கத்தில் நேராக போகும். அதனால் சொன்னால் முன்னே போகிற ஏறு சரியாக போச்சுன்னா பின்ன போகிற ஏறு சரியாக போகும்னா. ஒரு குடும்பத்தில் முதல்ல தாய் தகப்பன் சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால் தான் அந்த வம்சம் சரியாக வரும். தாய் தகப்பனுக்குள்ளே பகை வந்து மனசில் விரோதம் வச்சுக்கின்னு சண்டை சச்சரவு குழப்பங்கள் பண்ணிக்கின்னு இருந்தால் அதை இளமையிலேயே அந்த குழந்தைங்க கவனிக்கும் போது முதுமையில் அதுவே வரும் அதுங்களுக்கு. அதனால் சொன்னான், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் பண்ணான்.
எப்போ அது மனசில் இளமையில் எது ஊறுதோ அதை எவ்வளோ வளர்ந்தாலும் அது மறக்க முடியாது. அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம குழந்தைங்களை நம்மளே பயன்படுத்திடக்கூடாது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ இருந்துட்டு போட்டோம், நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், தெய்வ பக்தியோடு வாழணும் அப்படின்ற நினைவோடு நம்ம வாழ்ந்தோம்னா அதுங்க வம்சம் நல்லா இருக்கும். பின்னாடி அது நமக்கு கெடுதல் பண்ணாமல் வாழும். அதனால் நம்ம வழிகாட்டியாக நிற்கணும் அதுங்களுக்கு. அதை தான் சொல்லின்னு இருக்கிறோமா ஒவ்வொரு வீடியோவிலும். சொல்லுமா.
உங்கள் குழந்தைங்க உங்களை பாபான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்களையும் பாபா கிட்ட கூட்டிகிட்டு போங்கம்மா கூட்டிகிட்டு போங்கம்மான்னு தான் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவோம். ரொம்ப சந்தோஷம்.
கூட்டணும்.
நீங்கள் பேசுகிற அந்த உண்மை, இந்த நேர்மை, சத்தியம், தர்மம், அதுதாங்க ஐயா எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு.
ஏம்மா தெய்வீகத்தில்
ஆனால் அந்த போலியான்றதுக்கு தான் நிறைய பேர் நம்பி போகிறாங்க, ஏமாந்து வந்துடுறாங்க.
போகட்டும்மா, போகிறவங்க போகட்டும், அவங்களுக்கு பிடிச்ச பக்கம் அவங்க போகட்டும். ஆனால் நம்ம போகிறது நேர் வழியாக போகலாம். ஊரை பார்த்து நம்ம கூட போயிட முடியாது. நமக்குன்னு ஒரு பாதை வகுத்துக்கிறோம். தெய்வம்ன்றது கற்பனையில் கும்பிட்டுன்னுக்குறாங்க இப்போ. ஆனால் தெய்வம் கற்பனையில் இல்லை, நிஜத்தில் இருக்குது. இவன் மனசில் அந்த நிஜத்தை அடைய முடியாதால இவன் கற்பனையிலேயே கடவுளை பற்றி பேசி தெரிஞ்சுன்னுக்குறானுங்க. கடவுளை வந்து ஒரு மகான், ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவன் ஆராய்ஞ்சி உண்மைகளை எடுக்கணும். எடுத்த பிறகு அடுத்தவனுக்கு போய் சொன்னான்னா அது உண்மையாக சொல்லுவான். ஆனால் இவனுக்கே தெரியாத புக்குங்களில் படிச்சுட்டு எழுதி புக்கில் வந்து ஒரு நேரடியாக எழுதுனா யாரும் படிக்க முடியாது. புக்கை வந்து மிகைப்படுத்தி எழுதுனா தான் படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால் எழுதுறவன் என்ன பண்ணுறான், அதை மிகைப்படுத்தி எழுதுறான். ஆனால் இவன் மிகைப்படுத்தி எழுதுனதை படிச்சுட்டு ஆன்மீகம் குருன்ற போர்வையில் தெரியும் போது இவனுக்கும் உண்மை தெரியல, இவன் சொன்னவனுக்கும் உண்மை தெரியல. அதனால் மக்கள் ஏமாந்து போயிடுறான். ஆனால் தெய்வீகம் கற்பனையானது இல்லைம்மா, சத்தியமானது. அந்த சத்தியமான பொருளை நீ அடையணும்னா நீ முதல்ல சத்தியத்தில் நின்னா தான் அதை அடைய முடியும். நீ அசத்தியத்தில் நின்னீன்னா அந்த பொருளை அடைய முடியாது. அதனால தான் சொல்கிறேன், தெய்வ வழிபாட்டில் சத்தியத்தோட போங்கோ, வாழற காலம் வரைக்கும் அதை பிடிங்க, வாழ்ந்த பிறகு எப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறது நான் அதுதான்.
அதுக்கப்புறம் கொடுத்தே பழகணும், அதுதான் மனுஷனுக்கு அழகு அப்படின்னுவீங்க.
மிருகம் எடுத்து பழகமா, கொடுத்து பழக தெரியாது அதுக்கு. மனிதன் கொடுத்து பழகம், அவன் தான் மனுஷன்.
அப்படி யாரும் சொல்லி நாங்க கேட்டதே இல்லைங்க.
கேட்க முடியாதம்மா.
அதுதான் எங்களுக்கு அப்படியே ரொம்ப.
நான் முன்ன நேற்று வீடியோவில் கூட நான் என்ன சொன்னேன், என்னுடைய சீடர்கள் பாவத்தெல்லாம் என் காலில் கொட்டுங்க, தெய்வத்தை சுமக்க கற்றுங்க, நான் பாவத்தை சுமக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு. ஏன்னா நான் எவ்வளோ பாவத்தை சுமந்தாலும் இறைவன் பாதியாவது எனக்கு எடுப்பான். ஆனால் உங்களுக்கு தெரியாது அது. அதனால் நீங்கள் தெய்வத்தை சுமங்க, நான் பாவத்தை சுமக்கிறேன் பரவாயில்ல, என்னுடைய சீடர்களுக்காக நான் பாவம் சுமக்க தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் தெய்வத்தை சுமக்க கற்றுக்குங்கன்றேன், ஆனால் நீங்கள் பாவத்தை சுமக்க கற்றுக்காதீங்க. அதை தான் நான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேம்மா இங்கே. அதனால் மனித உலகத்தில் நிறைய விஷயங்கள் நான் பேசாதது சில பேர் பேசலை. உலகத்தில் எல்லா உயிரினமும், ஒரு உயிரினம் இல்லை, எல்லா உயிரினமும் நாலு கால்லையும் குனிஞ்சு தான் நடக்கும்.
மனித குரங்கு கூட குனிஞ்சு தான் நடக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்தே நடப்பான். அதனால பட்டினத்தார் சொல்றாரு, கடைசி காலத்தில் நீ எப்படி ஆகிறன்னா மந்தி மாதிரி ஆகிற, குரங்கு மாதிரி ஆயிடுறான் நம்ம மனுஷன். நாலு காலில் நடக்கிற நிலைக்கு கூணு வளைஞ்சு போயிடுறான், அது மந்தி. ஆனால் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன் மனிதன் நிமிர்ந்து நடக்கிறான்? அதெல்லாம் குனிஞ்சு அதெல்லாம் கடவுளினுடைய சாயல் இருக்குது மனிதனுக்குள்ள. கடவுளே இருக்கிறான். கடவுள் எவனுக்கும் தலை வணங்க மாட்டான். அதனால மனிதன் நிமிர்ந்தே நடக்கிறான். எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால மனிதன் வந்து மற்றவனை வாழ வச்சு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவனை கெடுத்து பார்க்கக்கூடாது. கெடுத்து பார்க்குறோம் மனிதனே கிடையாது, ஒரு மிருகம். மிருகம் வந்து உழைச்சி வாழ தெரியாது அதுக்கு, அதை அடித்து தான் வாழ தெரியும். மனிதன் உழைச்சி வாழ தெரியும். உழைச்சி எவன் வாழறானோ அவனே உலகத்தில் சிறந்தவன் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் நம்மளது வேறுபட்டு இருக்குமா?
எல்லாமே வேறுபட்டு தாங்க ஐயா இருக்குது. கொடுத்தால் விளையும், கெடுத்தால் அழியும், கொடுத்தே பழகணும் அப்படின்று.
ஆமாம்மா. இப்போ இந்த ஆசிரமத்துக்கு நீ ஒரு 1000 ரூபாய் நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, கஷ்டம் உனக்கு கொடுக்க முடியாத நிலைமையாக கூட இருக்கும். ஆனால் நீ எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த ஆசிரமத்துக்கு நீ 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உனக்கு எப்படி 5000 ரூபாய் வருதுன்னே தெரியாத வந்து சேரும் உங்ககிட்ட. ஏன்னா ஒரு கையில் நீ கொடுத்தீங்கன்னா ஒரு கையில் இறைவன் கொடுப்பான் உனக்கு. இதுதான் இந்த ஆசிரமத்தினுடைய நிஜமே. அதனால் இதெல்லாம் தெரியாமல் பக்குவம் இல்லாமல் வாழறவங்களுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து சொல்லணும், நம்மளுடைய கடமை அது, குருவனுடைய கடமை சொல்லணும். ஆனால் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது சீடனுடைய திறமை. அதனால் சொல்லிக்கினே இருக்கிறேம்மா நான்.
சாமி.
ஆத்மானந்த சாமி, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வண்டிக்காவனூர் பெரியபாளையத்துலேருந்து வரோம் சார்.
பெரியபாளையம்.
பெரியபாளையம் பக்கத்துலேருந்து.
சொல்லுங்கள், உங்கள் பேருங்கய்யா?
எங்கள் பேர் ரவிக்குமார்.
நல்லது, சொல்லுங்கள்.
நான் வந்து ஒரு 1.5 வருஷம் இங்கே வந்துன்னு ஐயா. நான் எதை சொல்ல, நான் வந்து ஐயா இருக்கும்போதே வந்து என் மனக்குறை கேட்கணும்னு நினச்சேன். ஐயா கிட்ட நான் இப்போ அங்கே வரும்போது மைக்கெல்லாம் நம்ம பிடிக்கிறது அந்த அளவுக்கு இல்லை, அதனால் எப்படி பேசுறதுன்னு இருந்தது. நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எனக்கு வந்து செல்லுலேயே வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
பதிலாக
இருந்தாலும் நான் வந்து ஐயாவை பற்றி கொஞ்சம் பேசணுன்றதால நான் சொல்கிறேன்.
தாராளமாக பேசுங்க.
குடும்ப சூழ்நிலை ஐயா சொல்கிற மாதிரி பெத்த பிள்ளைங்களால் எல்லாருக்குமே மனசு சஞ்சலம் அது இருக்குது. அந்த மனசு சஞ்சலம் நிறைய இருந்தது. அதை வந்து பையன் வந்து ஒரு யாருமே சொல்லாத ஒரு அதான் சொல்கிற ஐயா சொன்னது தான். எல்லா மகனை வந்து ஒரு அப்பா வந்து இது இது கெடுக்கிறாரு, நம்மளை உழைக்க விடல அப்படின்னு சொல்லுவாருன்ட்டு நான் சொல்கிற மாதிரி ஒரு சொல்லியிருந்தால மனசு தாங்காமல் அப்போ அந்த இந்த செல்லே வந்து எங்கள் சின்ன பையன் இப்போ கொடுத்தது ஐயா. நான் வந்து அந்த இந்த செல்லு ஆன் பண்ணால் ஆஃப் பண்ணாலும் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு பட்டன் செல்லு தான் நான் வச்சுட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணேன், பையன் இது மாதிரி நம்ம புள்ள வந்து இது மாதிரி கேட்டானே, இவ்வளோ 31 வருஷமாக நம்ம வளர்த்த புள்ள நம்மளை வந்து நீயும் உங்கள் அம்மா வந்து என்னை வந்து இது மாதிரி என்னை வாழ விடாத கெடுக்கணும்னு வந்து சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த நம்ம இது வாழக்கூடாது பூமியில். ஏன்னா நான் வந்து ஐயா மாதிரி, ஐயா சொல்கிற மாதிரி எதுக்குமே அடிமையாகாதவன். மது எதுக்குன்றது பையன் அது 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 வேற. இந்த கெட்ட விஷயத்தில் சரக்கு, இந்த இது பீடு, சிகரெட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது கிடையாது. ஐயா மாதிரி 10வது படித்தோடனே 15 வயசுலேருந்து ஹோட்டல் கடை, டீ கடை வச்சு முன்னுக்கு வந்தாலும் நான் பசங்களையும் அதே மாதிரி எல்லாம் நல்லா படிக்க வச்சேன். இப்போதைக்கு ஒரு 6 சென்ட் இடத்துல எனக்கு பஜாரில் கொடுத்தாங்க இடம் எங்கள் அப்பா. நான் எந்த இதில் நானும் எங்கள் வீட்டு அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் முன்னுக்கு வந்தோம். அங்கேயே ஒரு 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 ஏக்கரா இடம் வாங்கினோம். 12 கடைக்கு வீடெல்லாம் கட்டிருக்கோம் சார். ஐயா நாங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருந்தோம். அப்படி இருந்து என் புள்ள வந்து என்னை வந்து ஒரு குறை மாதிரி சொல்லிட்டான். அதனால நம்ம இதோட வாழக்கூடாது, செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கின்னு என் ரூமில் போயிட்டு எங்கள் வீட்டம்மா கூட சொல்ல ஐயா, நான் போய் ரூமில் போயிட்டு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த செல்லு ஆன் பண்ண கூட எனக்கு தெரியாது. அது எப்படி தான் தெரியல எனக்கு. நான் சும்மா போய் இதை பெரிய பையன் கொடுத்து சின்ன பையன் கொடுத்தாங்க. அதை ஆன் பண்ணோன்னே ஐயா வந்து அப்படி வச்ச உடனே யூடியூப் வந்தது ஐயா. வந்த உடனே ஐயா முகம் வந்தது. வந்த உடனே எனக்கு வந்தது. இப்போ கூட பாருங்கள், அது நினச்சா எனக்கு வந்த உடனே வந்தது. மரணன்றது இயற்கையை தான் வரணுமே தவிர நீ செயற்கை வந்து நீ வந்து அது வந்து அதுக்கு நிறைய அது எப்படி சொல்கிறது, அது அந்த யூடியூப்பில் அதை பார்த்த உடனே எனக்கு அப்பயே மாறிச்சு.
தேடி போகும்.
அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இவர் எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்தேன். அதுலேருந்து பார்த்து பார்த்து நான் இங்கே வர ஆரம்பித்தேன். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வருவேன். எங்கள் அம்மா இருந்தாங்க. நான் போன சித்திரை மாதம் இங்கே உபதேசம் எடுத்தேன். இங்கே ஒரே உபதேசம் தான் எடுத்தேன். எடுத்த உடனே ஒரு 6 மாதத்தில் எங்கள் அம்மா, ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் 5 மாதத்தில் அம்மா இறந்துட்டாங்க. நாங்கள் எங்கள் இதில் இது நான் கவிச்சி சாப்பிட்ணும், வாய் கசப்பு இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு என்னை வம்பு பண்ணி வீட்டில் வந்து கவிச்சி சாப்பிட வச்சிட்டாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்டாலும் சரி, அது திருப்பி உபதேசம் எப்படி வாங்குறது, ரெண்டாவது உபதேசம். ஏன்னா ஐயா என்ன சொல்லியிருக்காரு, மனசுக்கு திடப்படுத்தி எடுத்தால் உபதேசம் கரெக்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சரி திருப்பி நம்ம உபதேசம் எடுக்கணும்னு ஒரு ஆசை திருப்பி இருக்குது. திருப்பி நம்ம உபதேசம் கலைஞ்சிச்சே, நம்ம கவிச்சி சாப்பிட்டோமே, திருப்பி எடுக்கலாமான்றதும் இருக்குது. கஷ்டப்பட்டு இந்த முட்டி உட்கார முடியாது ஐயா, நான் உட்காந்துருக்கிறேன். அது ஒன்று. இன்னும் ஒன்றுனாக்கா, நான் என்னை காப்பாற்றினவர் ஐயா. அவர் காப்பாற்றினவர் ஐயா வந்து எனக்கு வந்து நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், எனக்கு என் கிணவுல வந்து அப்படியே நான் படுத்து பெட்டில் கட்டில் மேலே பத்துக்கிறேன் ஐயா. அப்படியே ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குது. அந்த மரத்தில் வந்து அவரும் அப்படியே எனக்கு மேலே படுத்துருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி கனவு வந்தது. நான் 2 வீலர் பைக் எடுத்தாந்து அந்த தைலஞ்செடிக்கு முன்னாடி அங்கே பைக்கில் விட்டு வருவேன் எப்போயுமே. அதேமாதிரி வந்துட்டு அந்த அந்த பௌர்ணமி நீங்கள் வந்துட்டு அந்த பைக்கை தள்ளிட்டு பார்க்கும்போது காக்கா மேலே இருந்து ஏதோ கொட்டின மாதிரி இருந்துச்சு. என்னடா காக்கா கொட்டுன்னு பார்த்தா அந்த கிணவுல வந்த மரம் அந்த மரம் ஐயா, அங்கே பெரிய மரம், அதே மரம் அப்படியே இருந்தது ஐயா. இப்போ வரும்போது கூட நான் வந்து எங்கள் மாமியார், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் தங்கச்சி இப்போ கூட்டின்னு வந்துக்கிறேன். நான் ஒண்டி தான் வந்திருந்தேன், அவங்களும் வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் அம்மையே சொன்னேன், அந்த மரம் வந்து நான் பார்த்தேன், அந்த மரம் இந்த மரம் தான் அப்படி இப்போ வரும்போது சொல்லிட்டு வந்தேன் ஐயா. அதனால் நான் பூமியில் என் உயிர் இருக்கிற வரையும் ஐயாவுடைய இதுவால் ஐயா புகழ் வாழணும் அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன் ஐயா. ஐயா ஆத்மா வணக்கம்.
நல்லது. ஆத்மா
அன்பே சிவம், மனமே குரு. என்ன ஒன்றுனாக்கா ஐயா, இப்போ எனக்கு வந்து என் பையன் வந்து 2 பிள்ளைங்க. அவன் எனக்கு சொத்து இருக்கு ஐயா. நான் 6 சென்ட் இடத்துல நைட்டும் பகலும் கையில் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து. அந்த உழைச்சி நான் டீ அடிப்பேன். காலையிலேருந்து 11 மணி வரைக்கும் டீ அடிப்பேன், ஹோட்டலில் போடுவோம். மதியம் 100 சாப்பாடு விற்கும், நைட்டு டிஃபனு எல்லாம் நான் மாஸ்டர் கூலியெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டம்மா நானும் கஷ்டப்பட்டு கொடுப்போம். இதனுடைய விளைவுனா அப்போ வந்து வேலிக்காத்தான் கட்ட அடுப்பில் ஊதுனால எங்கள் வீட்டம்மாவுக்கு 2 கண்ணு லென்ஸ் வச்சாங்க. ஓப்பன் சர்ஜரி, பித்தப்பை கர்ப்பப்பை ஏற்றாங்க. எனக்கு இப்போ இந்த 2 வருஷமாக கடையை நான் விட்டுட்டேன் ஐயா, இடுப்பு வலி. ஆனால் அதுக்கு உண்டானது இருக்குது ஐயா, இருக்குது நமக்கு. காவனூர் வந்தாக்கா வண்டி காவனூரில் மகேஸ்வரி மகால் எங்கள் ஒய்ஃபு அவங்க பேரில் இருக்குது வீடு கடை. அது வந்தாவே அங்கேயே இருக்கு ஐயா. ரவினாவே ஒரு ஐயாருன மாதிரி எனக்கு ரவின்னா ஒரு நேம் இருக்கும். அதனால தான் என்ன நீ கொஞ்ச நாள் இருந்துட்டு போனாண்டான்னு என்னை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் ஐயா. ஆத்மா வணக்கம். ஐயாவுடைய புகழை வந்து சொல்லணும்னு சொன்ன ஐயா.
நன்றி நன்றி. ஆத்மான சாமி. ஆத்மா.